Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான யூனிக்கான ஒரு ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா புதிய வீடியோக்களை உடனடியாக பெறுவதற்கும் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்களை நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கும் உடனடியாக இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டு நம்மோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. மேலும் பிரதோஷ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுற நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு நகர்ந்து விடுகிறாருங்க. இரண்டு பதினொன்று கூடியவர்கள் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. தன லாபாதிபதி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்பு நண்பர்களே. பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவுடன் சுக்கிர பகவான் காணப்படுகிறார். மேலும் நான்காம் இடத்துல சனி பகவானும் ஆறாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல உங்கள் சேவிங்ஸை நீங்கள் உயர்த்திக் கொள்வதற்கான வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக புதிய புதிய சேவிங்ஸ் தொடர்பான ஸ்கீம்லாம் நீங்கள் விசாரித்து அதில் நீங்கள் வந்து ஆர்வமாக உங்களை சேமிப்பு வந்து உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் இப்பொழுது உருவாக்கி கொள்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தனலாபம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய தனலாபம் நிறைந்த ஒரு நாளாக, செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபார ரீதியாகவும் சரி, இதர வழியிலும் சரி உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும். அதனால உங்க பொருளாதாரமானது சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கக்கூடிய யோகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஆன்மீக பணிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படுங்க. நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை, ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு முத்தான வெற்றிகளை பெற்று தந்து உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக அதிகப்படுத்தும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, சும்மாவே இருக்கக்கூடாது. பிசினஸ் வாழ்க்கையில இன்னைக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில இன்ஃபேக்ட் கணிசமான பொருளாதார வளர்ச்சி மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையறதுனால பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகள் மொத்தத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். புதுவிதமான ஒரு தேடல் மனசுல வந்து எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்கான நிறைய வாய்ப்புகள் இப்பொழுது சாதகமாக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதாயம் வேண்டுமோ அந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய அலு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஆதாயகரமான நல்ல ஒரு சாதகமான சூழல் அமையக்கூடிய ஒரு நாள். அதனால முன்னேற்றம் நல்ல ஒரு சிறப்பான வகையில் உங்களுக்கு அலுவலக பணியிலும் கிடைக்குங்க.
இது வரைக்கும் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் தீர்த்து கடனை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். அதனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும், நிம்மதி பெருகுங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக இன்னும் ஆனந்தத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கிறது. எதிர்பாராத வகையில் நீங்களே சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய சில உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க. உங்களுடைய தாய்மாமன் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமே எல்லாமே கிடைக்குங்க. மாமா உன் பொண்ணை கொடு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உறவுகள் மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல தன வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு சொந்த பந்தங்கள் மூலமாக ஏற்படுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பயண வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல சந்திப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்திலையும் சரி இன்னைக்கு ஆனந்தம் பெருகும். நல்ல ஒற்றுமையான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நல்ல சூழல் இப்பொழுது இருக்கிறது. இப்பொழுது திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு நாள்கள். அதனால திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விற்பனையில இன்னைக்கு கணிசமான லாபம் நீங்கள் பெற முடியும். ஸோ அதாவது சொத்துக்கள் வந்து விற்கணும் அப்படின்னா இன்னைக்கு நல்ல லாபத்தோடு நீங்க விற்க முடியுங்க. உங்க குழந்தைகள் வழியிலும் நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியான ஆனந்தமான சூழ்நிலையும் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சில பிரபலமான விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக மனசுக்கு ஒரு தெம்பு பிறக்குங்க, தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது மனதை வென்ற காதலருடன் ஏதாவது முக்கியமான விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இன்னைக்கே சொல்றது நல்லதுங்க. நாளைங்கிறது ரொம்ப லேட் ஆயிடும். ஸோ உங்க காதலர்கிட்ட நீங்க மனதிற்கினியவரிடம் சொல்ல வேண்டிய விஷயங்களை இன்றைய தினமே நீங்கள் கூறிவிடுவது நல்லது நண்பர்களே. தயக்கம் வேண்டாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல், இழப்பை லாபகமாக மாற்றக்கூடிய நல்ல சூழலை உங்கள் நண்பர்கள் மூலமாக நீங்கள் பெற முடியுங்க. அதீதமான சக்திசாலியாக இருப்பீங்க. நல்ல உற்சாகமான ஒரு நல்ல ரிசல்ட்டு நீங்கள் வந்து இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் செய்து கொள்ள முடியுங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள், டென்ஷன் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் நண்பர்களுடைய தவறான ஆலோசனைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு ஆலோசனைகளையும் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டீப்பாக அனலைஸ் பண்றது நல்லதுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு சிந்தனையோடு நீங்க நடந்து உங்களது வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் திடீர்னு சில ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வர்றதுனால அவர்களோட நேரத்தை நீங்க அதிகமாக செலவிடலாம். ஆனா அந்த நேரத்துல கூட நீங்க போதைப் பொருட்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுங்க. அது இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இவரை மாதிரி ஒருத்தரை நம்ம வந்து வாழ்க்கை துணையை பெற்றதற்கு நம்ம எவ்வளவு பெருமைப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு சிறப்பான பெருமை மிக்க ஒரு நல்ல ஃபீலிங், நல்ல ஒரு இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கைக்கான தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. அதனால இல்லற வாழ்க்கை கற்கண்டாக இனிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல தன லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சொத்துக்களை விற்பதன் மூலமாக அதிகமான லாபம் கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். திருமண வாய்ப்புகள் எல்லாம் கை கொடுங்க. நல்ல செய்திகளை வந்து சேரும். கட்டுப்பாட்டுக்குள்ள கடன் பிரச்சனைகள் வரும். சேவிங்ஸ் குறித்த ஆர்வம் பெருகும். இன்றைய தினம் புதுவிதமான தேடல் மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாள். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு இறை வழிபாடுகள் சம்பந்தமான சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகுங்க. குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. எனவே கடன் பிரச்சனைகள் தீரும், ஆன்மீக பணிகள் நல்ல தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மனதில் புதுவிதமான தேடல் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வீங்க. என்ன ஏதுன்னே தெரியாது, புதுவிதமான ஒரு ஒரு திருப்தி இல்லாத சூழல் சில விஷயங்கள் இருக்கிறதுனால புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வ ஆர்வமும் புதிய விஷயங்களை செய்யணுங்கிற ஒரு தேடலும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும். அது உங்களுக்கு நன்மைகள் தான் முடியும். இந்த அலுவலக பணியில் உங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு வேண்டும் எல்லாமே கிடைக்குங்க. நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக தேடல் உருவாகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுனால சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. திடீர்னு சில நண்பர்கள், சில உறவினர்களை நீங்கள் நெருக்கமான சில பேரை வந்து இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெறுங்க. உங்களை தாய்மாமன் வழியில உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே பண வரவுகள் கிடைக்கும். தேவையான எதிர்பாராத சில உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் அல்லது உறவினர்கள் சந்திப்பு நிகழும். நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.